Hi friends, welcome to RajaRani vlogs Tamil. என்னோடய வீடியோவை சூஸ் பண்ணி வந்து பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூணாருக்கு தான் வந்திருக்கோம். மூணாருக்கு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே. ஸோ மூணாரை சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா நல்ல குளிர், கிளைமேட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டம் தான். கண்ணு கட்டுற தூரம் வர பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டமாக தான் இருக்கும். வியூலாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நைட்டில் வரும்போது இந்த வியூலாம் தெரியலை, ஏன்னா நாங்கள் வர்றதுக்கு வந்து நைட் ஆயிடுச்சு. இப்போ மார்னிங் எழுந்து வந்து பார்க்கும்போது தான் இவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. அவ்வளோ அழகான இடம், நைட்டில் ஒன்றுமே தெரிலையேன்னு சொல்லிட்டு ஒரே பிரமிப்பாக இருந்தது. இதுதான் இங்கே உள்ள பாதை. பார்த்திங்கன்னா ரொம்பவே குறுகலாக தான் இருக்கும். ஒரு வண்டி வரும்போது இன்னொரு வண்டி கிராஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு பாதை தான் இது. நைட் டைம் இங்கே வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். சில டைம் வந்து யானை கூட இங்கே வரும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ டே டைமில் நமக்கு எந்த பயமும் இல்லை. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான வியூவில் சூப்பராகவே இருந்தது. ஸோ வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் மூணாரை ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் மூணாரில் டவுனில் இருக்கிற கிருஷ்ணா ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். போனதுமே பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு ஜீரா வாட்டர் மாதிரி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஆப்பமும் முட்டைக்கறியும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் பசங்க வந்து கீ ரோஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் உளுந்த வடை இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்லலை, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரிஞ்சது, மற்றபடி ஓகே தான். அப்புறம் கொடுத்த ஆப்பம், அப்புறம் முட்டைக்கறி, அப்புறம் கீ ரோஸ்ட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இங்கே டீ வந்து சூப்பராகவே இருக்கும். ஏன்னா தேயிலை இங்கே விளையிற இடம், டீ எப்படி இருக்குன்னு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பில்லும் பே பண்ணிவிட்டு நேராக வந்து எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து மாட்டுப்பட்டி டேம் தான் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மாட்டுப்பட்டி போகிற டேம் போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ரோட்டோர கடைகள் நிறைய இருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறாங்க ரோட்லேயே நின்றுட்டு. இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க மாதிரி தலையில் கூடெல்லாம் மாட்டிட்டு அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வேணும்னா அப்படியே எடுத்து சூப்பராக அந்த ஸ்பாட்லேயே நமக்கு கொடுத்துட்றாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டுப்பட்டி டேம் ஒரு வழியாக வந்தாச்சு. இது வந்து பெய்ட் பார்க்கிங் தான். உள்ளே வந்து எவ்வளோ வெஹிக்கிள் வந்து பார்க் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பார்க் பண்ணிவிட்டு நேராக போட்டிங் தான் போனோம். இங்கே போட்டிங் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. 2 பேர் போகிற மாதிரி, அப்புறம் ஃபேமிலியாக போகிற மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலில் பெடல் பண்ணி போகிற மாதிரி, அப்புறம் கையில் வந்து துடுப்பு வச்சுட்டு போகிற மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு பே பண்ணி டிக்கெட் எடுக்கணும். இங்கே பார்த்திங்கன்னா பக்கத்தில் கவுண்டர் இருக்குது. அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுமே பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டி ஜாக்கெட் எல்லாமே கொடுத்துட்றாங்க.
இங்க பாரு கிச்சுமா,
பசங்களுக்கு அப்புறம் போகிற எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சேஃப்டி ஜாக்கெட் கொடுத்துட்றாங்க. உள்ளே நாங்களும் கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ நாங்கள் இதில் சூஸ் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்திங்கன்னா 2 பேர் போகிற மாதிரி, ஒரு சைல்டு 2 அடல்ட் போகிற மாதிரி தான் சூஸ் பண்ணியிருந்தோம். காலில் பெடல் பண்ணிகிட்டே போனோம். அதுதான் சூஸ் பண்ணி டிக்கெட்டும் எடுத்திருந்தோம். இந்த வியூ பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் மூணார் வர்றவங்க இந்த மாட்டுப்பட்டி டேமை மிஸ் பண்ணாமல் இந்த போட்டிங் போங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
போ போ போ. என்ன ஒரு ரெடி.
இந்த போட்டிங் பார்த்திங்கன்னா டைமிங் கணக்கு தான். நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி தான் டைமிங். 450 சம்திங் வந்ததுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ டைமிங் கால்குலேட் பண்ணி தான் அவங்க வந்து அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து பெடல் பண்ணிவிட்டு எங்கேனாலும் சுற்றிக்கலாம். உள்ளே பார்த்திங்கன்னா ரோப் கட்டி விட்ருக்காங்க. அதை தாண்டி போகக்கூடாதுன்னு வரும்போது இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அப்புறம் போட்டிங்லாம் முடிச்சுட்டு நேராக வெளியே பார்த்திங்கன்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு எக்கச்சக்க கடை இருக்குது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா லேடிஸ் அசசரிஸ் தான். இயரிங்ஸில் ஆரம்பித்து ஸ்டட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கிளிப்ஸ், அப்புறம் பேண்ட், இந்த மாதிரி கலர் கலராக நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. கிட்ஸுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய டாய்ஸ் ஐட்டம்ஸும் நிறைய இருந்தது. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான ஷோகேஸ் திங்ஸ் தான் வாங்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கடை இருந்தது, அங்கே போயிருந்தோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா வுட் ஐட்டம்ஸ் தான் எல்லாமே. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் பேரம் பேசி குறைச்சா குறைக்கிறாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது.
ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து மேலே ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு இதுதான் எடுத்திருந்தேன், டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அதுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வால் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் கொஞ்சம் எடுத்திருந்தேன். அப்புறம் ஷோகேஸில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அதுவும் வாங்கியிருந்தேன். எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இங்கே பார்த்தாலே தெரியும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது எல்லாமே. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் பேரம் பேசினா கொஞ்சம் குறைக்கிறாங்க. ஸோ அதில் இதில் இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு நேராக எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் கௌபாயின்னு சொல்லிட்டு ஒரு அட்வென்ச்சர் பார்க் தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா 25+ கேம்ஸ் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்ஸ் அண்ட் அடல்ட்டுக்கு ரெண்டு பேருக்குமே உள்ள கேம்ஸ் எல்லாமே இருக்குது. ஜிப்லைன், அதுக்கப்புறம் ஸ்கை சைக்கிள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கேரி ஹவுஸ், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். உள்ளே பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, நம்ம அங்கேயே கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.